வந்து இல்ல கேட்கலாம்ல? எஸ். ஸோ ஈரம் படத்துல வந்து நிறைய ரிசர்ச் இருந்திருக்கும் நீங்க பண்றப்ப, because அது எங்களுக்கு ரொம்ப புதிய கதை. இன்ஃபேக்ட் உங்களுக்குமே ஒர்க் பண்ற புதுசா இருந்திருக்கும். ஸோ சப்தம் அப்படின்னு ஒரு சவுண்ட் ஹாரர்ல ஒர்க் பண்றப்போ என்ன மாதிரியான ரிசர்ச் ஒர்க் இதுக்குள்ள இருக்கு சார்?
இது என்னோட ஹாரர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரியலிஸ்டம் பேஸ் தான் பண்ணுவேன். ரொம்ப வந்து நம்ப முடியாத சில விஷயங்கள்,
அங்க பார்த்து பேசுறது.
அது சாரி, நம்ப முடியாத சில விஷயங்கள் அப்படின்றது எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. அது ஒரு ஹாரர் அப்படின்றது ஒரு ஃபேண்டசியாக இருந்தாலும், ஒரு பேய் படம் அப்படின்றது ஃபேண்டசியாக இருந்தாலும், ஒரு நம்பக்கூடிய சில விஷயங்களை வச்சு தான் ஒரு கதையை டிரைவ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகணும்னு நினைப்பேன். அப்படி எனக்கு யோசிக்கும் போது எல்லாருமே படங்கள் வந்து எனக்கு புக்ஸும் டாக்குமெண்ட்ரிஸ் அப்படின்றது தான் வந்து எனக்கு ரொம்ப வந்து அதிகமாக யூஸ் ஆச்சுன்னு நான் சொல்லுவேன். பல விஷயங்கள் சேர்ந்த ஃபேக்ட்ஸ் இருக்குல்ல, உண்மை எலிமெண்ட்ஸ் இருக்குல்ல, உண்மை எலிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கதையை பண்ணது தான் இது ஒரு பாயிண்ட்ல.
இங்க பொதுவா நிசப்தமான ஏரியாவில தான் அதிகம் சுழல் அடிக்கும். நீங்க சத்தம் பேர் வச்சிருக்கீங்களே, தமிழ் இருக்கிறதுனால வச்சிட்டீங்களோ?
இல்லை இல்லை, தமன் அப்படின்றது ஒரு மியூசிக்கான விஷயம். சப்தம் அப்படின்போது ஏன்னா ஒரு ஒரு இடி இடிக்குதுன்னு வைங்க, உங்களுக்கு நம்மளுக்கு ஒரு பயம் வருது இல்லை, திடீர்னு வந்து யாராவது நீங்கள் தனி ரூம்ல இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு கதவு படாருன்னு எதுவுமே இல்லாமல் ஒரு சாத்தும் போது ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குல்ல, அந்த ஒரு பயம் தான் இந்த படத்துல வந்து ஒரு சத்தத்தை வச்சு நான் பண்ணியிருக்கேன் ஒரு பாயிண்ட்ல.
Hero sir, Aadhi sir,
Sir Galrani sir, Galrani.
Nikki Galrani. Okay, இந்த படத்தோட பேக்ரவுண்ட்ல எங்கேயுமே ஹீரோயின் இல்லை. நீங்க பேசும்போதும் சரி, டைரக்டர் பேசும்போதும் ஹீரோயின் படத்துல 3 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரை பத்தியும் பேசல. ஏன் என்னாச்சு ஹீரோயின்? உங்களை ஹீரோயின் யாரோ புறக்கணிக்காங்களா?
இது அதுக்கான படம் கிடையாது சார். ஹீரோக்கே ரெக்கையை போட்டாங்க பாருங்க. இது அந்த ஹீரோ ஹீரோயின் அப்படி பட்ட படமா இருந்தா கண்டிப்பா பண்ணிருப்பாரு. இந்த கான்செப்டை கன்வே பண்ணணும்னு ஒரு போஸ்டர் டிசைன் சார். அடுத்த படத்துல கண்டிப்பா ஹீரோயினோட.
மெயினாக என்னன்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ரன் லைலா அப்படின்றது வந்து ஒரு அப்போ வந்து எவ்வளோ பெரிய முன்னணி நடிகைகள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு பாயிண்ட்ல. ஸோ இந்த கதைக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்க ஈஸியாக வந்துட மாட்டாங்க ஒரு பாயிண்ட்ல. அதாவது அந்த கதைகள் வந்து ஓகே பண்ணி வர்றது அப்படிங்கிறது. ஸோ எத்தனை காட்சிகள் அப்படின்றத விட என்ன மாதிரியான கேரக்டர், எந்த மாதிரியான ஒரு ஆழம் இந்த டெப்த்துக்குள்ளே வந்து அந்த கதைக்குள்ளே இருக்குது அப்படின்னு வந்து உள்ளே வருவாங்க. அப்படிதான் ரெண்டு பேருமே வந்து ஓகே சொல்லி இந்த கதைக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் முதல் முறையாக வந்து சிம்ரன் அவங்களும் சரி லைலா அவங்களும் சரி முதல் முறையாக வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கான்டாக்டே வந்து இந்த கதை படத்து மூலம் தான். டைம்ல நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணுவோம் ஒரு பாயிண்ட்ல.
சார் ஆதி சார், கல்யாணத்துக்கு முன்னாடி ஈரம்ன்ற பேய் படத்தில் நடிச்சீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் சப்தம் பேய் படத்தில் நடிச்சிருக்கீங்க.
சார்
ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் பாக்குறீங்க? அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் படம், கல்யாணத்துக்கு அப்புறம் பேய் படம்.
அதான் சொன்னேன்ல சார், கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் மேல நம்பிக்கை இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் இல்ல சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
சார், பிரமாதமா பண்ணியிருக்கீங்க, எல்லாம் நல்லா பிரமாதமா இருக்கு. இந்த சப்தம்னு அந்த டைட்டில் வந்து பளிச்சுன்னு தெரியுற மாதிரி மக்கள் ரீச் ஆகுற மாதிரி இல்லையே. எழுத்து எழுத்து
இல்லை, என்னன்னா இப்போ ஒரு அந்த ஒரு கேள்வியே வருது இல்லை ஒரு பாயிண்ட்ல. ஸோ அதுக்காக வந்து நம்மளுக்கு புரியாம இருக்கக்கூடாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து எல்லாமே ஆடியன்ஸ்ட்ட போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு படம் பண்றோம். அதே நேரத்தில் ஒரு பாயிண்ட் வந்து நம்ம ஒரு கிரியேட்டிவிட்டி பாயிண்ட் இருக்குல்ல, ஒரு விஷயத்த, அந்த விஷயத்த வந்து அழகா வந்து சத்தம் இப்போ சில பேர் நோட் பண்ணி சொன்னாங்க, சத்தம்ன்றது அந்த ஃபாண்ட்லேயே வந்து சூப்பராக பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த பாராட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
இல்லை இல்லை, அது ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் மக்கள் கீழே உள்ளவங்க வந்து போஸ்டரை பார்த்து
அல்ல, அந்த இதுக்கு இது கொடுத்து தான் வந்து மதிப்பு கொடுத்து தான் வந்து ஃபர்ஸ்டே சொன்னாங்க எங்களுக்கு படிக்கிறதுக்கு முடியலன்னு. அப்பதான் ஃபாண்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணோம் நாங்கள். பெருசுனா கொஞ்சம் இன்னும் புரியுற மாதிரி கொஞ்சம் பண்ணோம் ஒரு பாயிண்ட்ல. அதுக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் ஒன்று பண்ணியிருக்கோம் ஒரு பாயிண்ட்ல.
சார்.
படத்துல ஒவ்வொரு கண்டிப்பா ஒரு பங்கு இருக்குங்க ஒரு பாயிண்ட்ல. அதாவது அது கண்டிப்பா சும்மா ஒரு ஒரு படத்துக்காக வந்து சும்மா சம்மந்தம் இல்லாம யூஸ் பண்றது இல்லை. ஒரு பேய் படம்னா உடனே வவ்வால் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது கிடையாது. ஒரு பேய் படம்னா வந்து வவ்வால், இடி, மின்னல், அதுக்கப்புறம் எல்லாமே காமிப்போம். ஒரு பாழடைஞ்ச பங்களா அப்படின்றது அது அப்படின்லாம் இல்லாம அந்த வவ்வால் அப்படின்றது வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து கரெக்டான ஒரு மீனிங்ஃபுல்லா கொடுத்துருக்கோம் ஒரு பாயிண்ட்ல.
சார், ஈழம்ன்ற படத்தில் வந்து ஒரு தண்ணியில் வச்சு பண்ணீங்க நீங்கள். இப்போ இதில் வந்து இந்த வவ்வால் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் வச்சு பண்ணுறீங்களே, அதனுடைய என்ன கதை சொல்லுங்க.
கதை உங்களுக்கு ட்ரெய்லர்ல கொஞ்சம் சொல்லியிருக்கோம். இப்போ அந்த
இல்லை, அதை நீங்கள் பேய் கதை, இந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி எடுத்த காரணம் என்ன?
செலக்ட் பண்ண காரணம் தான் எப்படின்னா வந்து எல்லா டேரக்டருக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு அடையாளத்தை வச்சுட்டு போவோம். இப்போ ஈரம் வந்து தண்ணீர்ல ஒரு பேய் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஒரு வந்து ஒரு அப்ரிசியேஷன், ஒரு பாராட்டு கொடுத்தீங்க, ஒரு இடம் கொடுத்தீங்க. ஸோ இப்போ அடுத்து ஒரு பேய் படம் கொடுக்கும்போது ஒரு சவுண்டு பேஸ் பண்ணி ஒரு சேலஞ்சிங்காக ஒரு படத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான்.
கதை February 28 sir.
Sir, ஆதி சாருக்கு வந்து ஈரம் கொடுத்தீங்க. ஸோ அது வந்து மக்கள் மனசுல ஈரமா நல்லா வந்துச்சு, உங்களுக்கு கூட்டம்லாம். சப்தம் அது வந்து அவர் சினிமா கேரியர்ல வெற்றி சப்தமா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா எந்த ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி எந்த ஒரு டேரக்டர் கேட்டாலும் கண்டிப்பா படத்து மேல ஒரு நம்பிக்கையில சொல்லுவாங்க. எங்களால வந்து ஒரு நம்பிக்கை வந்து 100% வைக்க முடியும். ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம், ஒரு படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு அருமையான படம் கொடுத்துருக்கோம், நல்ல படம் கொடுத்துருக்கோம். அது வந்து நான் சொல்றதுல படம் பார்த்தவங்களை வச்சு தான் நான் சொல்றேன் பாயிண்ட்ல. ஸோ அந்த விதத்துல வந்து ஆதிக்கும் சரி, எனக்கும் சரி, என்னோட டீம் மெம்பர்ஸ்க்கும் சரி, இந்த படம் வந்து நல்ல ஒரு அடையாளத்தை கொடுக்கும் அப்படின்றது நான் நம்புறேன்.